ஏய் என்னது? ஏய் கத்தாத கும்பராஜனே எங்க இருக்கு கத்துறாங்க?
ஏய், இது பேர் என்னடா?
அது ஜூஸ் ஜூஸ் ஜூஸ்.
என்ன தெரியுமா?
Mango mango juice
நே நீ கலப்பா பண்ணு, ஆரஞ்சு ஜூஸ் கலந்து வச்சிருக்காங்க.
தெரியுமா?
தாண்டி தாண்டி அதை கேள்வி சொல்லு தாண்டி, தாண்டி அதை கேள்வி சொல்லு தாண்டி.
எஜமா, என்னைய இதை பிடிச்சு தூக்குங்க.
எதை புடிச்சு? அண்ணே ஏஜென்ட் உனக்காக ஜூஸ் கொண்டு வந்தாரு.
ஓய், ஏ ஆமா ஆமா.
ஜூஸ் ஜூஸ்
அட சீரனே, டேய் வாடா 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 வாடா.
ஓய்,
இங்க பொம்பளை எங்க?
இது வாரி. இதுக்கு பேர் என்ன வந்து?
அது பேர் பிரி.
பிரி.
இப்ப இந்த ஆளுக்கு மாதிரியா பிரிச்சு வச்சுக்கிறோம்.
எப்படி பிரிப்பீங்க?
எப்படி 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 எப்படி?
ஒண்ணு.
ஒண்ணு இது பெட்டிக்கார பிரி, ரெண்டு இது மிருதங்கக்கார பிரி, மூணு இது ஏன் பிரி, நாலு இது ஊப்பிரியா.
சரி சரி சரி.
என்ன எஜமான பார்த்து
என்ன சொன்ன? என்ன சொன்ன? யார சொன்ன? யார சொன்ன? எத்தனை மாசம் வச்சிருக்கு இப்படி சொல்ற? உன்னோட
ஏன் மொத்தம் கொடுத்தீங்க என்ன?
இப்ப கரெக்டா இருக்கு. ஐயர் மலையில பார்த்த மாதிரியே இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
தலையில கொடுக்கறதா இப்படியே கொடுக்குறாங்க.
சாப்பிடு சாப்பிடு.
ஓய்,
சாப்பிடுறா சாப்பிடுறானா?
இருங்கடா, சாப்பிடு.
சாப்பிடு.
பாத்தீங்க தின்னு விட்டாங்க.
பசிக்குதுன்னு கேட்டு இல்ல, சாப்பிடு.
ஏய் பிச்சு போட்டேன்.
இல்ல இல்ல, அது வந்து இப்படி இருந்தா தான் அது எட்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கு. ஐ சூப்பரா பண்றாரு.
ஏய் சாப்பிடுறா, சாப்பிடு.
என்ன குரங்கு பண்ற மாதிரி பண்ற?
சாப்பிடுறா சாப்பிடுறா டேய் சாப்பிடு.
திங்கிறாப்புல.
சாப்பிட்டியா? எங்க பொம்பளை?
ஏய் என்னது?
என்ன சொன்ன?
சீ
வேணும்னா வாங்கிக்க. உன் மாட்டுல போட்டு கடுமுட்டாய் போதும்.
அண்ணே, இதை பார்த்த ரெண்டு நாள் சோறு திங்க முடியலண்ணே.
சாப்பிடுறா சாப்பிடுறா டேய். அடே சிசியா, அடே
தம்பி உனக்கு வேணுமாப்பா? தம்பி ஆல்ரவுண்டு உனக்கு வேணுமா?
ஐயோ வேணாம் சாமி,
எங்க மைக்கிட்டு ஆளே வேணாமா?
அவர் வேணாம்.
ஐயா உங்களுக்கு வேணுமா? என்ன ஆய பத்திக்கிட்டு இருக்குது?
ஏய் உன் தண்ணி கொடுத்த அக்காவுக்கு
டேய் சாப்பிடு சாப்பிடுறா.
ஓய், சரி சரி.
சீ.
ஏய் சாப்பிட்டியா? டேய் பொம்பளை எங்க?
பூம்பு
என்ன சொன்ன?
வேணும்னா வாங்கிக்க. உனக்கு வேணுமா? ஐயா இன்னைக்கு எல்லாரும் எல்லாரும் எந்திரிச்சு வரிசையா வாங்க, எல்லாருக்குமே தருவேன்.
ஏய் அது என்ன பழனி பஞ்சாமிர்தமாடா? பழனி பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கு.
இல்ல எல்லாத்துக்கும் குறுக்கால சொல்லிட்டா போட்டேன்.
என்ன தருவ?
கரும கரும வாயில பல்லு விளக்கவே மாட்டேன் கருமம்.
சரி சரி, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடுறா.
ஐயோ நைட்டு சோறு திங்கணும், இந்த லாபம் தான் வாந்தானே வருது.
பழம் கொடுத்து
ஏய் நீ மட்டும் நக்காத, உங்க எத்தனை
அடே சிரியா, எங்க பொம்பளை எங்க? எங்கடா பொம்பளை? டேய், ஒழுங்கு ஒழுங்குடா.
ஏய், மிருதங்கார் கொஞ்சம் வேணுமா போடு. மிருதங்கார் வேணுமா? வாயோட வாயோட வாயாச்சு கொடு. எப்பமா பொண்டாட்டி உன் கூட இருக்கு? நிஜம் வாயோட வாயாச்சு கொடுத்துரு.
அந்த தண்ணி கொடுத்து சொல்லு, அந்த அக்கா அப்பல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கு.
டேய் சிசியா, அடே பொம்பளை எங்கடா? பொம்பளை எங்க?
உங்களுக்கு கூட்டியாந்து விடுறேன்.
கூட்டி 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 வா.
சாஞ்சாங்கல்ல.
இதோ வருகிறார்.